குரு பெயர்ச்சியாகப்பட்டது பெயர்ச்சி காலகட்டத்தை மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வையும் கணக்கில் எடுப்போம். சார் எனக்கு குரு பெயர்ச்சி, குரு பார்வை இதெல்லாம் விட்டுருங்க சார், நான் ரொம்ப நொந்து போயிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ஸோ குரு சந்திரன் சேர்ந்தா குரு சந்திர மங்கள யோகம்னு பேர். அது இந்த கடகராசிக்காரர்கள் நான் சொன்ன இந்த வழிபாடுகளை கூட்டிக் கொள்வதும், உங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர் இருந்தார்களானால் எப்படி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுக்கு வஸ்திரதானம் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் கடுமையான தோஷத்தையும் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை. நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். சார், இந்த வருடம் பிரதானமாக குரு பெயர்ச்சி தவிர வேறு கிரகங்கள் பெயர்ச்சி இல்லை என்பது நம்ம அறிந்த விஷயம். ஆனாலும் கூட சனி வக்ர பெயர்ச்சி, குரு வக்ர பெயர்ச்சி உண்டு. வக்ரம் அப்படின்னாலே கோபம், அல்லது வக்ரம் என்றால் பின்னோக்கி போதல் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருப்போம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சமீப காலமாக இயற்கையினுடைய இடர்பாடுகளும் ஒரு சில ராசி நட்சத்திரத்துக்கு எல்லாம் நல்லா இருந்தும் முடக்கமாக இருக்குது சார், கோவிட் டயத்தில் கூட இப்படி இல்லை, இந்த மாதிரி காலகட்டத்தில் என்ன சார் செய்கிறது, அடுத்த வருஷம் தானே சில பயிற்சிகள் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் கூட, சனி பகவான் வக்ரகதி ஆகியிருந்தாலும் கூட, ஒரு சில ராசிகளுக்கு சனி யோகாதிபதியாக வந்திருந்தாலும் கூட, குரு பெயர்ச்சியில் பல பேர்த்துக்கு நன்மைகள், குரு சுபகிரகமாக இருந்தாலும் பல பேர்த்துக்கு நன்மைனாலும் பல பேர்த்துக்கு குரு பெயர்ச்சி ஆன பிறகு தான் சார் எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குன்னு சொல்ல கேள்விப்பட்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய அன்பனாகிய ஆனந்தாழ்வார் பிரதானமாக மாச பலன், கைரேகை பலன், சாமுத்ரிகா லட்சணம், கால் பெருவிரலேகை, நாபிக்கமலம் போன்ற இதுகளும், எண்ணற்ற ஆலயங்கள் வழிபாடுகளும், திதி கர்ணம் ஓரை ஆங்கில எழுத்து பலன்களும், எண் கணித பலன்களும், வானியல் சாஸ்திரமும், தேவ பிரசனமும், குலத்தொழிலான பிரசனமே என்னுடைய பிரதானமான கணிப்பு அப்படின்னு நீங்கள் அறிஞ்சிருந்தாலும், நேயர்களுடைய அல்லல் அவஸ்தை நீங்குவதற்கு 2024ங்கிற இந்த காலகட்டத்திலையும், 2025 ஆரம்ப காலகட்டத்திலையும், 2024 முடிவு காலத்திலையும், 2025 ஆரம்ப காலத்திலையும் ஒரு சுபக்கிரகமான குரு ஒரு வக்கர பயிற்சி அடைகிறார். அந்த வக்கர பயிற்சி பலன்களை இந்த சிறப்பாக உங்களுக்கு அமையப் போகிறது. எல்லா ராசிக்காரர்களுக்கும் என்ன மாதிரி சிறப்பான பலன்கள் கொடுக்கும் என்பதை முன்கூட்டியே அறிந்து கொள்வதற்கும், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு பலமான வாழ்க்கையும், பாதிப்பே இல்லாதவங்களுக்கு மகத்தான வாழ்க்கையும், ஆக சுபகிரகமாகக்கூடிய குரு வக்கர பயிற்சியிலும் என்னென்ன செய்வார், என்னென்ன பலாபலன்களை கொடுக்க இருக்கிறார் என்று 12 ராசிகளுக்கும் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள் பார்ப்போம். இன்றைய சிறப்பு பதிவில் குரு வக்கர பயிற்சி.
சார், அந்த குரு வக்ர பெயர்ச்சியில் கடகராசிக்காரர்களுக்கு சார் 2024 போக 2025லையுமா இன்னும் என்ன சொல்ல போகிறீங்க அப்படின்னு இருக்கிற நீங்கள் மகிழ்ச்சி வரப்போகுது. உங்களுடைய கஷ்டகாலம்லாம் நிவர்த்தி ஆக போகுது. உங்களுடைய கஷ்டகாலம்லாம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படின்னு நினைங்க. சார், என்னுடைய பொது பலனில் கூட கடகத்துக்கு சனி சாதகமற்ற நிலையில் இருக்குது. சில கிரகங்கள் சாதகமாக இல்லை. குறிப்பாக ஆயிலிய நட்சத்திரம்லாம் உடல்நிலையில் நிறைய பாதிப்பு இருக்குது. இவ்வளோ சிரமம், எந்த காரியமும் தொட்டதெல்லாம் நடங்கலை, கிட்ட போய் நிற்கிது. இப்படி இருக்கும் பொழுது இந்த குரு வக்கர பெயர்ச்சி கடகத்துக்கு என்ன செய்யும்? நன்மையே செய்யும். ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லியிருக்கிறான். குரு பெயர்ச்சியாகப்பட்டது பெயர்ச்சி காலகட்டத்தை மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வையும் கணக்கில் எடுப்போம். சார், எனக்கு குரு பெயர்ச்சி, குரு பார்வை இதெல்லாம் விட்டுருங்க சார், நான் ரொம்ப நொந்து போயிருக்கிறேன்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு ஒரே ஒரு அற்புதமான விஷயம் சொல்கிறேன். கடகராசிக்கு அதிபதி சந்திரன். ஸோ குரு சந்திரன் சேர்ந்தா குரு சந்திர மங்கள யோகம்னு பேர் அது. அதனால கடகராசிக்கு இந்த குரு வக்கர பெயர்ச்சிங்கிறது அவர் வராரோ இல்லையோ, சந்திரன் தன்னுடைய நட்பு வீடான சந்திரனுடைய வீட்டுக்கு இந்த வக்கர பெயர்ச்சி இத்தனாம் இடத்துல நடக்க இருப்பதனால் இது என்ன ஆகும்னா குரு சந்திர மங்களம் இது முடிக்க காரிய தடங்களாக இருந்ததெல்லாம் காரிய நிவர்த்தி ஆகும். இடம் விற்கலை, ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, ஹாஸ்பிட்டல் கட்டிகிட்டு இருக்கிறவங்க பாதியில் நின்று போச்சு, பொருளாதாரம் வரல, பெரிய மால் கட்டுறேன்னு சொல்கிறவங்களாம் பிரேக் ஆகி நிற்கிது. சினிமா துறையில் இருக்கிறவங்களாம் ஏன்டா இதில் இறங்கணும், டைம் சரியில்லாமல் போச்சு, நல்லா ஓடிட்டு இருந்தது தேருக்கு முட்டுக்கட்டை மாதிரி போட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். அது கடந்து தந்தையார் வழியில் ஏற்பட்டக்கூடிய பகை உணர்ச்சி மாறும். அதே போல் குறிப்பாக ஆயிலிய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் உடலில் அலர்ச்சி சம்பந்தப்பட்ட நோயோ, ஹீமோகுளோபின் குறைபாடு அல்லது இடது பக்கம் மரமரத்து போகக்கூடிய தன்மை, ஒரு வாரம் காலசர்ப்ப தோஷம் அல்லது பெண் சம்பந்தப்பட்ட சாபம், இப்படி எதுவாக இருந்தாலும் இந்த வக்கர பயிற்சி காலகட்டத்தில் கடகராசியில் இருக்கக்கூடிய அத்தனை நட்சத்திரமாக இருந்தாலும் குறிப்பாக ஆயிலிய நட்சத்திரத்துக்கு முழு விமோசனம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போ ஏற்படுத்தி கொடுக்குறார் இந்த வக்கரகதியில், இந்த 118 அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில். ஆக தொழில்துறையில் மீண்டும் போல்டாக இறங்குங்க. ஒவ்வொருடைய மாத பலத்திலையும் கடகராசியை மிக தொழிலில் போல்டாக இறங்குங்க அப்படின்னு சொல்லுவதற்கு என்ன காரணம்னா, ஜாதகத்தையும் சுய ஜாதகத்தையும் பரிசீலனை பண்ணும் பொழுது நோய் நொடிக்கு எப்படி இருக்கும், தாய் ஸ்தானத்துக்கு எப்படி இருக்கும், தகப்பன் ஸ்தானத்துக்கு எப்படி இருக்கும், தாய் மாமா ஸ்தானத்துக்கு எப்படின்னு முன்னோர்கள் பிரிச்சிருக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்துக்கு நல்லபடியாக இருக்குது. அப்போ தொழில் ஸ்தானத்தை கூடுதல் பிரிஸ்காக பண்ணோம்னா காசு வரும். அந்த காசு இருந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். அப்படிங்கிறதுனால தான் இந்த கடகராசியில் என்னுடைய மாத பலன்களில் கூட தொழில் துறையில் போல்டாக இறங்குங்கன்னு நான் சொல்லி கொண்டு இருப்பது. இப்போவும் அதை தான் சொல்கிறேன். தொழில் துறையில் போல்டாக இறங்குங்க. தொழில் துறையில் சீரும் சிறப்புமா கண்ணும் கருத்துமா உழைத்து கொண்டே இருங்கள். உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை குரு பகவானும் கொடுப்பார். சனி பகவானும் தொழிலுக்கு ஒரு தொழிலை பண்ணுறவனும் ஒன்றும் பண்ண மாட்டார். அவருக்கு தொழில் ஸ்தானாதிபதி பிடிக்கும்.
ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சனி பகவானுடைய வழிபாடும் குரு பகவானுடைய வழிபாடும் உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். உங்களுடைய முன்னோர்களுடைய, அதாவது அங்காளி பங்காளி சண்டை, வாக்கியா வரப்பு சண்டை, வண்டி கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷனில் இருக்கிற ரிலீஸ் பண்ண முடியாத தன்மை, இது எல்லாத்தையும் வக்கர பயிற்சி காலத்தில் கடகராசியில் இருக்கிறவங்களுக்கு மீட்டு கொடுப்பார், மாற்றி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள கடுமையான பிரச்சனை அல்லது பஞ்சாயத்து முடிக்க போயிடுச்சு சார், இனிமேல் நான் அவளோட அவ முகத்தில் முழிக்க மாட்டேன்னு சொல்கிறவங்களாம் இரண்டு பேரும் சேர்ந்து கை கோர்த்துக்கிட்டு கோயிலுக்கு போகக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா மனம் விட்டு பேசினால் எந்த ஒரு குறையும் இல்லைங்க. மனசில் இருக்கிறத மறைக்காமல் கொட்டிடணும். நமக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு நினை அழுத்தி அழுத்தி வைக்கிறது தான் தன்னை அறியாமையே ஒரு ஒரு வெகரத்தையும் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் கொடுக்குது. அந்த நிலைமைக்கு உங்களை கிரக நிலைகள் தள்ளப்பட்டிருந்தாலும் அந்த தன்மையை கூட மாற்றக்கூடிய அமைப்பு இந்த வக்கர பயிற்சி குரு காலத்தில் கடகத்துக்கு உண்டு என்பதை உணர்ந்து செயல்படக்கூடிய இந்த அற்புதமான அந்த நேரத்தில் கடகராசி அன்பர்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது? கடகராசி நேயர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடை கூட்டிக் கொள்வது முதலில் முக்கியம். இரண்டாவதாக படவீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒன்றுபுறம் போகிற வழியில் படவீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய எந்திர சனி பகவானை போய் வணங்குறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். சார், நீங்கள் குரு வக்ர பயிற்சி சொல்கிறப்ப ஏன் சனியை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, குரு சனி இப்படின்னு நம்ம பிரித்து பயிற்சி காலம் பார்த்தாலும் என் நிகழ்வை பார்க்குறவங்க பரிபூரணமாக சரியாகணும் அப்படின்பதற்காக தான் உங்களுடைய ஒவ்வொரு இதையும் பிரசனத்தில் நான் எடுத்து சொல்லக்கூடிய விஷயம். அதுபோக நீங்கள் வணங்க வேண்டிய குரு ஆலயம் எது சார் அப்படின்னா திட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூருக்கு கும்பகோணத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திட்டையில் போய் ஒரு தடவை குரு பகவானை வணங்குங்க. அந்த குரு பகவானுக்கு மூக்கு கல்ல மாலையினால் மாலை போட்டுட்டு அங்கேருந்து நேராக உங்கள் வீட்டுக்கு பிற கோயிலுக்கு போகாமல் வந்தால் அந்த குரு பகவான் மனம் மகிழக்கூடிய அமைப்பு உண்டு. இன்னும் ஒரு சில பேர் உங்களுக்கு எனக்கு சூழ்நிலை இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறவங்க முதலில் திங்களூர்னு சொல்லக்கூடிய சந்திரன் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திட்டை போயிட்டு வரும் பொழுது கூடுதல் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு உண்டு. ஸோ வந்து எந்திர சனி பகவானுங்கிறது ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக உங்களுக்கு நான் கொடுத்துருக்கிறது. ஆக இந்த கடகராசிக்காரர்கள் நான் சொன்ன அந்த வழிபாடுகளை கூட்டிக் கொள்வதும், உங்களுக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர் இருந்தார்களானால் எப்படி யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, அவங்களுக்கு வஸ்திரதானம் கொடுத்து அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் கடுமையான தோஷத்தையும் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பை குரு வக்கர காலத்தில் கடகராசிக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் என்பதை நினைவில் கொண்டு செயல்படுங்கள். அஞ்சாதீர்கள், குழம்பாதீர்கள், கலங்காதீர்கள். உங்களுடைய செயல்திறன் உழைப்பை கூட்டுங்கள், உயர்வை கூட்டுங்கள். உயர்வை கூட்டுவான் குரு. உத்வேகத்தை கூட்டுங்கள், வேகமாக செயல்பட வைப்பான் குரு என்பதை கடகராசிக்காரர்கள் புரிந்து கொள்ளுங்கள். வைத்திய சார்ந்த துறையில் இருக்கிறவங்க, வைத்தியத்தில் பாதிப்பில் இருக்கிறவங்க, வைத்திய ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாருமே ஒரு இந்த நான் சொன்ன ஆலயங்களுக்கு வழிபாடு பண்ணிட்டு அந்த மருத்துவ ஆலோசனை பெறும் பொழுது உங்களுடைய நோய் நொடிகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும்.
களவு போயிருக்கு சார், எனக்கு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்கிறவங்களுக்குலாம் அந்த பொருள்கள் பெரும்பகுதி திரும்பி வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் கட்டும் ஆட்கொல்லி நோயினால் பாதிக்கப்பட்டவங்க கூட அந்த நோயினுடைய தன்மை மாறி நெடுநாளுக்காக ஆயுள் பலத்தை கூட்டி அவங்களோட ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய அமைப்பையும் குரு பகவான் இந்த கடகராசி ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வு உண்டு. ஆக திட்டை குரு பகவானை வணங்குவதும், உங்களுடைய பாடம் சொல்லி கொடுத்த ஆசிரியர்களுக்கு ஒரு தடவை வஸ்திரதானம் கொடுத்து அவங்களை நமஸ்காரம் பண்ணுவதும் கடகராசிக்கு ஏற்றமும் மாற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கும். சனியினால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களையும் குறைக்கும். vakra peyarchi கடகத்துக்கு வக்கரமாக இருக்காது, வளமான வாழ்க்கையை கொடுக்குங்க. இன்னும் வேற என்ன வேணும் உங்களுக்கு?